சபரிமலை ஆண்களுக்கானதுன்னு நிஜமாவே அது ஆண்களுக்கானது தான். அந்த இடத்துல காட்டு வழி பிரதேசம், அதனால தான் இளவயசு பெண்கள்லாம் போகிறதுக்கு தடை. காரணம் இல்லாமல் கிடையாது. அந்த இடத்தினுடைய சாநித்தியம், வைப்ரேஷன் உண்டு. இன்றைக்கும் வந்து சில கோவில்களில் பெண்கள் தான் பூஜை பண்ணுவாள், அதில் ஆண்கள்லாம் நுழையக்கூட முடியாது. நிறைய இருக்குது. சும்மா யாரோ எதான கிளப்பி விடுறான்னு சொல்லிட்டு அதை நம்பிடக்கூடாது, சரியா? ஓ, இந்த கோவில் அந்த வரைமுறை இருக்கா, ஒவ்வொரு கம்பெனிக்கு ஒரு நெறிமுறை வச்சுருக்கா, யூனிஃபார்ம் ஒன்று வச்சுருக்கா, எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான set of rules and regulation இருக்கா மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள். கேரளா சாப்பாடு ஒரு மாதிரி, கர்நாடகா சாப்பாடு ஒரு மாதிரி, தமிழ்நாடு சாப்பாடு ஒரு மாதிரி. ஆனால் எல்லாம் சாப்பிட்றது நம்ம பசிக்குதான். ஃபாரின்ல இருக்கிறவாளும் சாப்பிட்றா, அவள் பிரெட் பட்டர் ஜாம் சாப்பிட்டா நம்ம எதுவும் அரிசி சோறு சப்பாத்தியும் சாப்பிட்டுருக்கோம். தப்பு ஒன்றும் கிடையாது, அவர்களுடைய பழக்க வழக்கம் அது. அங்கே இருக்கிறவ பயங்கர குளிர், அதனால் பேண்ட்டு ஷர்ட்டு டையி சூட்டு இதெல்லாம் போட்டுக்கிறான். நம்ம ஊர் வெயிலுக்கு அதை போட்டால் ரொம்ப கஷ்டம், பார்க்குறதே பாவமாக இருக்குது. அந்த ஊர் நடைமுறை அது, இந்த ஊர் நடைமுறை இது. எது வசதி எது தாழ்த்தின்னு கிடையாது. வாழ்க்கை வாழணும், இந்த வாழ்க்கை கிடச்சிருக்கு.